வைசம்பாயர் ஜனமேயன் மற்றும் அவையோருக்கு பாரத கதையை உரைக்கச் செய்தார். ஆதி பருவம் இதோடு முற்றும். சந்திரகுல பருவம். சந்திர வம்ச மன்னர்களின் வரலாற்றை கூறுவது இப்பருவமாகும். மகாபாரதம் கதை தொடக்கம். சந்திரன் சாபச்சரூகம். ஜனமேயா, கேள். முதன் முதலில் உம் வம்ச சக்கரவர்த்தி இரவில் ஒளி கொடுக்கும் சந்திரனாவான். இவனை மதி என்றும் அழைப்பர். சந்திரனுக்கு அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, கார்த்திகை போன்ற 27 பெண்களை மணமுடித்தார் தேவதச்சன். சந்திரா, இந்த 27 பெண்களிடமும் ஒரே அளவில் நேசம் வைக்க வேண்டும். அதை மீறினால் நான் உன்னை சபித்து விடுவேன் என்று சொல்லியிருந்தார் தச்சன். தச்சன் என்பவன் தேவன், தாஷன் என்பவன் நாகம். சந்திரனோ 27 பேர்களுடனும் மகிழ்வாயிருந்தான். 27 பேர்களில் நான்காமானவள் ரோகிணி. இவள் கணவன் மீது ஏக மரியாதையும் அன்பும் வைத்திருந்தாள். மற்ற பெண்கள்தான் அழகி என்ற எண்ணமும் இந்நாட்டின் ராணி என்ற ஆணவமும் கொண்டிருந்தனர். ரோகிணி தனது கணவனுக்கு நன்கு பணிவிடைகள் செய்து வந்தாள். இதை கண்ட மன்னர் மற்றவர்களை விட ரோகிணியின் மீது காதல் பெருக்கெடுத்தது. இருவரும் கூடி புதன் என்ற புத்திரனை பெற்றெடுத்தனர். இதை கண்டு பொறாமை கொண்ட அஸ்வினி, பரணி முதலான 26 பெயர்களும் தனது தந்தை தேவதச்சனிடம் முறையிட்டனர். உடனே தேவதச்சன் சாபமிட்டான். நான் எச்சரித்ததை மறந்து அளவு கடந்து ரோகிணிக்கு மட்டும் மனதில் இடம் கொடுத்ததால் பூலோகமும் இல்லாமல் ஆகாயமும் இல்லாமல் இடையிலேயே இடம் பெறுவாய் என்று சபித்தார். உடனே சந்திரன் ஆகாயத்தில் மிதந்தான். இதனைக் கண்ட ரோகிணி மிகவும் துன்பப்பட்டாள். பிறகு சிவனை நோக்கி தவம் இருந்தாள். பெண்ணே, உனது தவத்தை மெச்சினேன். உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேள் என சிவபெருமான் காட்சி தந்தார். சிவனை கண்டு தொழுது அழித்தல் தொழில் புரியும் பெருமானி, எனது தந்தை என் கணவன் சந்திரனை இடமில்லாமல் ஆகாயத்தில் மிதக்கவிட்டார். அந்த சாபத்திற்கு விமோச்சனம் கேட்டேன். அதை சொல்ல மறுத்துவிட்டார். நீங்கள்தான் எனது கணவரை காக்க முடியும். என் கணவர் பூலோகம் வர வேண்டும். இதுவே என் வரம் என்றாள். சந்திரன் இனி பூலோகம் வர முடியாது. சுவாமி, தங்கள் வரம்தான் பொய்க்குமா? நீங்கள் நினைத்தால் நடக்காதது என்ன? ரோகிணி, உனது கணவன் எனது இடது கண் சந்திரனாவான். அவனது சாபத்தை வரமாக்குகிறேன். சந்திரலோகம் என்ற ஒன்றை உருவாக்கி அதில் அவன் வாசம் செய்வான். நீயும் உனது புத்திரன் புதனுக்கு பட்டம் சூட்டிவிட்டு சந்திரனோடு சேர்வாய் என வரமளித்தார். இந்த வரத்தை ஏற்றுக்கொண்ட ரோகிணி புதனுக்கு முடிசூட்டிவிட்டு சந்திரலோகத்திற்கு சென்றாள். மற்ற பெண்களும் சென்றனர். சந்திரலோகம் தேவலோகத்தின் அண்மையில்தான் உள்ளது. புதன் சிறப்பாட்சி புரிந்து வந்தான். பல வருடங்களுக்கு முன்பு பார்வதி தேவியானவள் சிவனை குறித்து தவம் இருந்தாள். அவள் தனது தவம் கலையாமல் இருக்க தான் தவம் செய்யும் இடத்திற்கு எந்த ஆண்களும் பிரவேசிக்க கூடாது என்றும் மீறி வருபவர்கள் இந்த ஆற்று நீரை பருகையில் பெண்ணாக மாறிவிடுவர் என்றும் சபித்தாள். மனு என்னும் அரசனின் மகன் இளையன் என்பவன் காட்டுக்கு வேட்டையாட சென்றிருந்தான். அப்போது அந்த ஆற்றுக்கு சென்றான்.
தாகசாந்தி செய்ய தண்ணீரை எடுத்து அருந்தினான். இதனால் இளையன் இலை என்னும் பெண் உருவம் பெற்றான். அதே நேரத்தில் புதன் அரசன் அங்கு வந்தான். பெண்ணாக மாறிய இலையைக் கண்டு காதல் கொள்கிறான். பின்பு அனைத்தையும் அறிந்து புதன் மற்றும் இலை திருமணம் செய்து கொண்டனர்.